வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா சந்தனம் செஞ்சந்தனம், சாண்டல் அண்ட் ரெட் சாண்டல், இது ரெண்டுமே தாங்க. இதை பற்றி ஒரு முழு தொகுப்பு, ஒரு விவசாயத்தை பற்றி நான் சொல்கிறேங்க. இப்போ நம்ம தோப்பில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஊடு பயிர், இந்த முருங்கையோடு சேர்த்து ஊடு பயிர் வந்து பார்த்திங்கன்னா 1200 பிளான்ட்ஸு, 1200 மரங்கள் நாங்கள் நட்டிருக்கோங்க. இப்போ இந்த மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் இதே மாதிரி தாங்க ஒரு 8க்கு 8, 8 அடி 8 அடி இடைவெளியில் விட்டு நட்டதுங்க. இந்த மரக்கன்று வந்து ஈஷாவிலேருந்து வாங்கிட்டு வந்தேங்க. ஒரு கன்று வந்து 3 ரூபாய் கொடுத்தாங்க. பள்ளம் வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு 1.5 அடி ஆழம், அப்புறம் ஒரு அது இல்லைன்னா ஒரு அடிக்கு ஒரு அடி, ஒரு அடி ரொம்ப சின்னதாக இருக்கும், 1.5 அடி ரொம்ப பெட்டராக இருக்குங்க. 1.5 அடி அகலம், 1.5 அடி ஆழம், இந்த மாதிரி பள்ளம் எடுத்து நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 days வந்து நம்ம இந்த பள்ளத்தை வந்து நம்ம வந்து கூல் டவுன் பண்ணணும். அது ஏன் அப்படி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு பள்ளம் எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு பள்ளத்துக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹீட் வந்து ஜென்ரேட் ஆகிருக்கும். அது ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சில கெமிக்கல்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த நம்ம மண்ணுக்குள்ளே சில கெமிக்கல்ஸ் எல்லாம் இருக்கும். அப்போ நம்ம அந்த உடனே நம்ம மரம் நட்டோம்னா இமிடியட்டாக நட்டுறதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அந்த சூட்டோட சூடு மரம் நடும்போது அந்த வேர் வந்து பிடிக்காது, செடி வந்து இறந்து போயிடும். அதனால் வந்து நம்ம ஒரு 3 to 4 days வந்து நம்ம பள்ளத்தை வந்து கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம செடி வாங்கிட்டு வந்து இந்த பிளாஸ்டிக் கவர் மெதுவாக கிழிச்சு எடுத்துகிட்டு நம்ம அந்த தாய் மண்ணை எக்காரணத்துக்கு ஒன்றும் செதற விடக்கூடாதுங்க. அப்போ நம்ம தாய் மண்ணோடு சேர்த்து அந்த பள்ளத்தில் வந்து நம்ம வச்சு நம்ம பள்ளம் எடுக்கும்போது நம்ம ஒரு ப்ளஸ் இதுங்க பாருங்கள், செம்மரம் போச்சு பாருங்கள். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 அடிக்கு மேலே ஆயிடுச்சுங்க அது. இந்த மாதிரி நிறைய மரங்கள் இருக்குங்க. அது ஒரு அதாவது பள்ளம் இது பாருங்கள், இது செம்மரம், இது வந்து செம்மரங்க. இது அது பக்கத்துக்கு இது வந்து சந்தன மரங்க. இப்போ உங்கள் முன்னாடி தெரியுது பார்த்தீங்களா, இது வந்து சந்தன மரங்க. இந்த மாதிரி எல்லாமே மரங்கள் வந்து 3 அடி, 4 அடி, 5 அடி, 6 அடி இந்த மாதிரி இருக்குங்க மரங்கள் நம்ம தோட்டம். இதெல்லாம் பாருங்கள், இந்த இப்போ இலையெல்லாம் கொஞ்சம் சின்னதாக இருக்கு பாருங்கள், அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செம்மரங்க. அப்போது நம்ம இந்த பள்ளம் நம்ம எடுத்து நம்ம நடும்போதுங்க தாய் மண்ணை சதற விடாமல் பள்ளத்தில் நம்ம போட்டு பள்ளம் எடுக்கும்போது ஒரு சின்ன ஒரு இது பண்ண ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அவேர்னஸ் ஒன்று பண்ணணுங்க. மேல் மண்ணை தனியாக போடணும், அதுக்கப்புறம் அடி மண்ணை தனியாக போடணுங்க. அப்போ நம்ம மரம் நட்டுறதுக்கு அப்புறமா அந்த பள்ளத்தில் மண் போடணும் இல்லைங்களா. இந்த மேல் மண் நீங்கள் எடுத்தீங்க பாருங்கள், இந்த மேல் மண்ணை எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பள்ளத்துக்குள்ளே போடணும். ஏன்னா எப்போவுமே பாருங்கள், மேல் மண்ணில் தான் அளவுக்கு அதிகமான நுண்ணூட்ட சத்து இருக்கும். அந்த மண்ணில் தான் வந்து நமக்கு ஏகப்பட்ட மினரல்ஸும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் நிறைந்த மண்ணாக இருக்கும். அப்படி போடும்போது அந்த மண் வந்து பார்த்திங்கன்னா வளமாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வேர் பிடிச்சி அந்த மரம் வந்து வளர ஆரம்பிக்கும். நம்ம அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இந்த எறும்புக்காக போடுறோம் பார்த்தீங்களா பவுட்ரு ஒன்று, நீங்கள் கடையில் போய் நீங்கள் மருந்து கடையில் கேட்டால் கூட சொல்லுவாங்க பாருங்கள். நம்ம எறும்புக்கு ஆன்ட் பவுடர்னு சொல்லி கேட்டு பாருங்கள், எறும்பு பவுடர்னு சொல்லி கேட்டு பாருங்கள், அந்த பவுடர் கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுங்கள், அந்த நடுறதுக்கு முன்னாடி இந்த பள்ளத்தில் அந்த அந்த மருந்து தெளிச்சுட்டு அதை நல்லா கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் உதறி விட்டுட்டு நாலா பக்கமும், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் செடி நட்டிங்கன்னா இந்த கரையான், எறும்பு, கட்டெறும்பு, சின்ன எறும்பு, எந்த எறும்பும் வந்து தாக்காதுங்க. அப்படி தாக்காத அப்புறம் அந்த மாதிரி தாக்காத அப்போ என்ன வரும்னா செடி வந்து எந்த ஒரு பழுது இல்லாமல் நமக்கு வளர்ந்துருங்க. இப்போ செடி கொஞ்சம் கொஞ்சமாக வளரும் போது ஈஷா வந்து நம்ம சஜஸ்ட் பண்ணுறது என்னன்னு கேட்டிங்கன்னா எருவு தான் அவங்க வந்து பரிந்துரை பண்ணுவாங்க. எருவுன்னா ஆட்டு எருவு, மாட்டு எருவு, இது மாதிரி தான். இந்த கம்போஸ்ட் ஃபெர்டிலைசர்னு சொல்லுவாங்க. மாட்டு எருவுன்றது பச்சையாக போடக்கூடாதுங்க. அந்த சாணம் வந்து நல்லா கம்போஸ்ட் ஆகி பவுட்ரு மாதிரி இருக்கணுங்க. அந்த மாதிரி எடுத்து கொண்டு வந்து நம்ம மண் அந்த செடிங்களுக்கு மரத்துக்கு போடணும். ஒரு வருடத்திற்கோ இல்லை 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ ஒரு கூடை அளவுக்கு கொண்டு போய் நம்ம போட்டு மண்ணை அணைச்சிட்டோம்னா நம்ம செடி வந்து எந்த ஒரு பராமரிப்பும் தேவையில்லைங்க. இது ஆட்டோமேட்டிக்காக தானாக வளர்ந்துருங்க. வேப்ப மரம் எங்கெல்லாம் வளர்ந்து நிற்குதோ அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்மரமும் சந்தன மரமும் சிறப்பாக வளரும். இதில் ஒரே ஒரு சின்னதாக ஒரு நோட் பண்ணிக்கிங்க, ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டு. எக்காரணத்தை கொண்டும் செம்மரத்துக்கும் சந்தன மரத்துக்கும் பக்க கிளை வெட்டவே கூடாதுங்க. தயவு செஞ்சு வெட்டிடாதீங்க. இந்த மரத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஹார்ட்வுட் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இது வந்து டிம்பருக்காக போகாது, மெடிசன் பிளான்ட்டு. அதனால் ஹார்ட்வுட் தான் நம்ம ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம்ம சவுத் சைடில் புதுக்கோட்டை சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா 15 வருஷத்துல ஹார்ட்வுட்லாம் எடுத்திருக்காங்க. ஒரு பெரிய விவசாயி 50 ஏக்கரில் விவசாயம் பண்ணி கொரியன் கம்பெனியில் கேசிஎல்னு சொல்லிட்டு கொரியன் கார்பன் லிமிடெட்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனிக்கு அக்ரிமெண்ட்டும் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட கரோட்ஸில் போயிருக்குங்க. கிட்டத்தட்ட நான் சொன்ன அதே மாதிரி தான் ஒரு மரம் வந்து 3 லட்சம், ஒரு மரம் வந்து 3 லட்சம் போதுங்க. பட் இதே மரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேறு அதர்ஸ் கண்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா 15 லட்சம் 20 லட்சம் கிட்ட இருக்குங்க. நம்ம மரத்தோட வேல்யூ டிமாண்ட் ரொம்ப ரொம்ப அதிகம். நமக்கு லக்கு அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நட்டிருக்கிற மண்ணில் அந்த மரத்தில் நமக்கு ஹார்ட்வுட் வந்து நல்லா ஃபார்ம் ஆகணும், ஆயில் கண்டென்ட் வந்து நல்லா இருக்கணும். சப்போஸ் அது இல்லைன்னா அது நமக்கு வந்து ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அது நம்ம கிட்டத்தட்ட நம்ம வந்து டிம்பர் ட்ரீ மாதிரி தான் நினச்சிக்கணும் அது. ஏன்னா நம்ம மண்ணில் அந்த மாதிரி வருமானது தெரியல. பட் ஈவன் நம்ம தமிழ்நாட்டில் நிறைய விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊத்துக்கோட்டையில் நட்டிருக்காங்க. நிறைய நிறைய விவசாயம் நட்டிருக்காங்க. 50 ஏக்கர் 60 ஏக்கரில் நட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10,000 மரம் மேலே நட்டிருக்காங்க. ஒவ்வொரு விவசாயம் நட்டிருக்காங்க. But successfully they done their job. அவங்க வந்து அந்த ஆயில் கண்டென்ட்லாம் நல்லா சிறப்பாகவே இருக்குது. நிறைய கம்பெனி வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க.
இதில் இன்னொரு பர்மிஷன் ஒன்று எடுக்கணும் கவர்மெண்ட் கிட்ட. நம்ம அப்ளை மரம் வந்து கொஞ்சம் ஹார்ட்வுட் ரெடி ஆனதுக்கப்புறமா அவங்க வந்து கவர்மெண்ட் வந்து விட்னஸ் பண்ணுவாங்க. இதில் ஆயில் கண்டென்ட் நல்லா இருக்குது, ஹார்ட்வுட் ஃபார்மிங் நல்லா இருக்குன்னு சொன்னால் இம்மிடியேட்டாக நமக்கு வந்து ஆர்டர் ஃபார்ம் பண்ணுவாங்க. அது ரொம்ப ப்ராசஸிங் ரொம்ப ஈஸி தாங்க. கொஞ்சம் சிரமம், கொஞ்சம் நம்ம வந்து இனிஷியேட் பண்ணணும். பட் ஆர்டர் ப்ராசஸிங்லாம் ரொம்ப எளிமையாக இருக்குது. கவர்மெண்ட் இமீடியட்டாக நம்ம கொடுக்குறாங்க. கொடுத்து நம்ம வந்து கட்டிங் ஆர்டர் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம whether we can sell for private party or either for government party, ரெண்டு பேரும் யார்கிட்ட நம்ம செல் பண்ணலாம். But it is a wonderful கிராப்புங்க. என்னன்னா நமக்கு வந்து நம்ம ஒரு பழமொழி இருக்குது பாருங்கள், சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னாங்க, நம்ம இன்றைக்கி நம்ம பயிர் பண்ணுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு 15 வருஷம் நம்ம வெயிட் பண்ணோம்னா it will be wonderful business. நம்ம ஒண்டர்ஃபுல் இன்கம் நம்ம இதில் இருக்குங்க. யாருக்காவது நம்ம சின்ன இடம் இருக்குது, பெரிய இடம் இருக்குன்னா பார்டர் கிராப் பண்ணுங்கள், இல்லைன்னா வரப்போகிறோம் பண்ணுங்கள். Thank you so மச்ங்க. Please subscribe to my சேனலுங்க.